கனேடிய காவல்துறையுடைய ஊடக அறிக்கைகளின் பிரகாரம் கிடைக்கப்பெற்ற தகவல்களுடைய தொகுப்பைத்தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ஹாலிஃபாக்ஸ் என்ஃபீல்ட் பகுதியில் சனிக்கிழமை காலை துப்பாக்கி ஏந்திய ஆபத்தான நபர் ஒருவரை தேடி அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. காலை 11:30 மணியளவில் ஓல்டம் ரோட் மற்றும் ஓல்ட் போஸ்ட் ரோட் பகுதியில் இவர் தென்பட்டதால் மக்கள் வீடுகளுக்குள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டனர். எச்சரிக்கை வருவதற்கு முன் துப்பாக்கிச்சூடு ஏதும் நடக்கவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். பிற்பகல் 1:40 மணியளவில் அந்த நபர் பாதுகாப்பாக கைது செய்யப்பட்டதை அடுத்து பொதுமக்களுக்கான அச்சுறுத்தல் நீங்கியது. எனினும் போலீஸ் விசாரணை அந்த பகுதியில் தொடர்கிறது. கைதான நபர் 5 அடி 9 அங்குலம், 180 பவுண்ட் எடை, நீண்ட பிளாண்ட் முடி மற்றும் முகம் கழுத்தில் டாட்டூக்கள் கொண்டவர். இவர் வெள்ளை டி ஷர்ட், கிரே ஹூடி அல்லது ஓரஞ்ச் சட்டி என ஆடைகளை மாற்றிக்கொண்டே இருந்துள்ளார். காலை 9:30 முதல் 1:10 மணி வரை இவரை என்ஃபீல்ட் அல்லது எல்ம்ஸ்டேலில் கண்டவர்கள் 1800 222 8477 என்ற எண்ணில் கிரைம் ஸ்டாப்பர்ஸை அழைக்குமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். புதன்கிழமை அன்று ஆட்சம் டிரைவ் பகுதியில் உள்ள 200வது பிளாக் குடியிருப்பில் போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் 1 லட்சத்துக்கும் அதிகமான மதிப்பிலான பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த நடவடிக்கையில் சுமார் 62,500 மதிப்பிலான நகைகள் மற்றும் 11,142 ரொக்க பணம் கைப்பற்றப்பட்டது. முக்கியமாக 32,400 மதிப்புள்ள போதைப் பொருட்களும் சிக்கியுள்ளன. இதில் 374 கிராம் கொக்கைன் மற்றும் 8 கிராம் ஃபென்டனைல் ஆகியவை அடங்கும். இவற்றுடன் செல்போன், போதைப்பொருள் பேக்கிங் பொருட்கள் மற்றும் அடையாள ஆவணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. இது தொடர்பாக 20 வயது ஆணும் 23 வயது பெண்ணும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் கைதாகி பின்னர் அண்டர்டேக்கிங் அடிப்படையில் விடுவிக்கப்பட்டனர். இவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் எதுவும் நீதிமன்றத்தில் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடா CBSA மேற்கொண்ட 60 நாள் நடவடிக்கையான ஆபரேஷன் மெரிடியனில் தென்மேற்கு ஒன்டாரியோ மற்றும் சார்னியாவில் 724 கிலோ போதைப்பொருள் மற்றும் ஆயுதங்கள் சிக்கின. 5 பேர் மீது குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் சார்னியாவில் மட்டும் 108.4 கிலோ கொகைன் மற்றும் 349.8 கிலோ மெத்தபெட்டமைன் உடன் 3 பேர் கைதாகி RCMP வசம் உள்ளனர். மொத்தமாக பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் 16 விசாரணைகளில் 3 கொரியர் பார்சல்கள் உட்பட 108.6235 கிலோ கொக்கைன், 349.8 கிலோ மெத், 7 பார்சல்களில் 266 கிலோ கேட், 14.5 கிராம் ஓபியம், 8,267 கிலோ புகையிலை, 1,15,416 நிக்கோட்டின் டின்கள் மற்றும் 14,400 வேப்பரைசர் சிக்கியுள்ளன. மேலும் ஒரு திருடப்பட்ட துப்பாக்கி உட்பட 9 துப்பாக்கிகள், 19 ஆயுதங்கள் மற்றும் 93,100 US dollar பணமும் கைப்பற்றப்பட்டது. இதில் 90% கனடாவுக்குள்ளும் 10% வெளியேயும் கடத்தப்படவிருந்தவை. இது கனேடியர்களை பாதுகாக்கும் மிகப்பெரிய வெற்றி என இயக்குநர் மைக்கேல் புரோசா தெரிவித்துள்ளார்.
லாங்லியில் வெள்ளிக்கிழமை மாலை 4:40 மணியளவில் 224 ஸ்ட்ரீட்டின் 3700வது பிளாக் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பாதசாரி ஒருவர் படுகாயமடைந்தார். சம்பவ இடத்துக்கு உடனடியாக விரைந்த போலீசார், பாராமெடிக்ஸ் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் அவரை மீட்டு சிகிச்சைக்காக உள்ளூர் மருத்துவமனையில் அனுமதித்தனர். விபத்தை ஏற்படுத்திய வாகன சாரதி சம்பவ இடத்திலேயே நின்று விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பும் வழங்கி வந்துள்ளார். வேகம் அல்லது போதைப்பொருள் பாவனை இந்த விபத்துக்கு காரணம் இல்லை எனவும் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த விபத்தை நேரில் கண்டவர்கள் அல்லது அந்த பகுதியில் டேஷ்கேம் வீடியோ வைத்திருப்பவர்கள் தயவு செய்து லாங்லி RCMPயை 604-532-3200 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும் என்றும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. டொரண்டோ போலீசார் ஸ்கார்ப்ரோவில் உள்ள லாரன்ஸ் அவென்யூ ஈஸ்ட் மற்றும் மிட்லாண்ட் அவென்யூ பகுதியில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தை தீவிரமாக விசாரணை செய்கின்றனர். பிற்பகல் 2:40 மணியளவில் நடந்த இந்த சம்பவத்தில் 17 வயது சிறுவன் பலத்த காயமடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்தானவை அல்ல என போலீசார் பின்னர் உறுதிப்படுத்தினர். இதற்கிடையில் சம்பவ இடத்திலிருந்து நடந்தே தப்பிச் சென்ற எண்ணிக்கை தெரியாத சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இவர்களுக்குரிய அடையாளங்கள் எதுவும் இதுவரை வெளியிடப்படவில்லை. தாக்குதலுக்கான காரணம் உடனடியாக தெரியவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சஸ்கெட்டுவனின் மெடோ லேக் பகுதியில் ஹைவே 4 மற்றும் ஃபர்ஸ்ட் அவென்யூ வெஸ்டுக்கு அருகிலுள்ள பார்க்கிங் லாட் ஒன்றில் வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு சற்று முன்னதாக அசைவற்ற நிலையில் கிடந்த பெண்ணொருவர் சடலமாக மீட்கப்பட்டார். வாட்டர்ஹெட் லேக் ஃபர்ஸ்ட் நேஷனைச் சேர்ந்த அந்த 29 வயது பெண்ணின் மரணம் சந்தேகத்துக்குரியதென RCMP அறிவித்துள்ளது. மேலும் குடும்பத்தினருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது மேஜர் கிரைம்ஸ் பிரிவானது Meadow Lake Detachment, North Waterford Police Dog Service, forensics அணிகள் மற்றும் கொரோனா சர்வீஸ் உதவியுடன் விசாரணையை தொடங்கியுள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலை இந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான நடவடிக்கைகளை கண்டவர்கள் உடனடியாக RCMP அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸுக்கு தகவல் தெரிவிக்குமாறும் கோரப்பட்டுள்ளனர். காக்ரேன் ஹைவே 11 நவம்பர் 25 மாலை 7:10 மணியளவில் ஆக்ரோஷமாக வாகனம் ஓட்டிய 59 வயது கியூபெக் லோரி சாரதி கைது செய்யப்பட்டார். வாகனங்களை வழிமறித்து ஆபத்தாக ஓட்டியதாக வந்த புகாரை அடுத்து போலீசார் மறித்தபோது சாரதி மது அருந்திருந்தது உறுதியானது. ஆனால் அவர் கைதாக மறுத்து ரகளையில் ஈடுபட்டதால் போலீசார் லாரியின் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்து அவரை கைது செய்தனர். வாகனத்தில் திறந்த மதுபானம் மற்றும் கஞ்சா பொருட்கள் கைப்பற்றப்பட்டன. மதுபோதை, கைதுக்கு எதிர்ப்பு, ஓட்டுநர் உரிமம் தராதது உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சாரதியின் லைசன்ஸ் 90 நாட்களுக்கு ரத்து செய்யப்பட்டு வாகனம் 7 நாட்களுக்கு பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் ஜனவரி 20ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராவார். சந்தேகத்துக்குரிய வகையில் யாராவது வாகனம் ஓட்டினால் 911 அழைக்குமாறும் OPP கேட்டுக் கொண்டுள்ளது.
வாட்டர்லூவில் போலீஸ் பிடியில் இருந்த 19 வயது இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் குறித்து சிறப்பு விசாரணை குழுவான SIU விசாரணையை தொடங்கியுள்ளது. கடந்த வியாழக்கிழமை இரவு ஏர்ப் ஸ்ட்ரீட் மற்றும் பிஸ்டர் ஹால்மன் ரோட் பகுதியில் மனநல பாதிப்புடன் ஒருவர் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்ற அதிகாரிகள் மனநல சட்டத்தின் கீழ் அந்த இளைஞரை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த இளைஞரின் உடலில் உயிருக்கான அறிகுறிகள் இல்லாமல் போனது. உடனடியாக முதலுதவி அளிக்கப்பட்டு அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். எனினும் அங்கு அவர் உயிரிழந்ததாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். இதுகுறித்து SIUவின் 2 அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் உடற்கூறாய்வு பரிசோதனை நடைபெறவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கேம்பிரிட்ஜைச் சேர்ந்த 36 வயது ஜஸ்டின் ஹார்சன் மீதான சர்வதேச சிறார் பாலியல் விசாரணையில் ஆகஸ்ட் மாத கைதுக்கு பின் மேலும் பலர் புகாரளித்ததால் புதிய குற்றச்சாட்டுகள் அவர் மீது பதிவாகியுள்ளன. வாட்டர்லூ போலீஸ் இவர் மீது தாக்குதல், பாலியல் வன்கொடுமை, கழுத்தை நெரித்தல், கொலை மிரட்டல், ஓயரிசம் மற்றும் அனுமதியின்றி படம் பகிர்ந்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. பிரான்ஃபோர்ட் போலீசும் இவர் மீது பாலியல் தாக்குதல் வழக்கு பதிவு செய்துள்ளது. ஏற்கனவே இவர் மீது குழந்தைகளை தவறான நோக்கத்துக்காக தூண்டுதலில் 5 வழக்குகள், பாலியல் ரீதியாக தீண்ட அழைப்பு விடுத்தல் 2 வழக்குகள், சிறார் பாலியல் துஷ்பிரயோக பொருட்களை உருவாக்கியதில் 3 வழக்குகள், அவற்றை வைத்திருந்தது 4 வழக்குகள், விநியோகித்தது 2 வழக்குகள் மற்றும் குழந்தைகளுக்கு ஆபாசமான விஷயங்களை கிடைக்க செய்தது 4 வழக்குகள் என பல பிரிவுகளில் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. காவல்துறையினரின் தகவல்படி குற்றம் சாட்டப்பட்டவர் Justin Alexander Carson, Ziggy, Xavier Gain, Gatsby ASMR, Gatsby NSFW ஆகிய பெயர்களையும் டிக்டாக்கில் எக்ஸ் நிக்கி பாய், ஸ்னாப்சாட்டில் dad748392 மற்றும் கிக்கில் Alex mister daddy, Alex dad டேப்ராஃப்ட் dot love, fame lover 5, இங்ஸ் lever 5, Johnny miracle போன்ற பெயர்களையும் பயன்படுத்தியுள்ளார். வெளியிடங்களிலும் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம் என போலீஸ் தரப்பு எச்சரிக்கிறது. ஆகவே இந்த விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல் தெரிந்தவர்கள் வாட்டர்லூ ரீஜனல் போலீஸை 519 570 9777 என்ற எண்ணிலோ அல்லது ரகசியமாக கிரைம் ஸ்டாப்பர்ஸை 1800 222 8477 என்ற எண்ணிலோ அல்லது www.waterloocrimestoppers.com என்ற இணையதளம் மூலமாகவோ தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலமும் நீங்கள் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் குழுமத்துடன் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழுள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.